அவன் தண்ணி ஓதுவான், முக்கா கிளாஸ் தண்ணியா ஓதி ஓதி முழு கிளாஸ் ஆக்கி விட்டுருவான். அவ்வளவு துப்புனி பறக்கும். அதை ஒன்று குடிக்க சொல்லி முகத்திலையும் கழுவ சொல்லி கை காலெல்லாம் கழுவ சொல்லுவான். அந்த கிருமியை எல்லா இடத்துலையும் பூசிடாம என்னன்னு தாரான். பிள்ளைக்கு கொடுத்து பொண்டாட்டிக்கு கொடுத்து அவரும் பூசி அசரத்துற வருத்தம் எல்லாருக்கும் வந்துடும். குடிக்கிற தண்ணியில ஊதக்கூடாதுன்னு சொன்ன மார்க்கத்துல ஓதி குடிக்கலாமா? எங்கிருந்து வந்துச்சு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில துஆக்களை சொல்லி தந்தாங்க. அந்த துஆ தான் ஓதணும். அந்த துஆவுடைய அர்த்தம் நமக்கு தெரியணும். அர்த்தம் தெரியாத துஆக்கள் எல்லாம் ஓதக்கூடாது. எரி எரி திரி திரி அடங்க பிரகாச சுவாய் சுப்பம்மா சுலாம் பிரகதம் கசுவர்ணம்பா பிரமாண பிரியாய நமக பேதன பிரியாய நமக ஏக மாத பகவிதா சருத்துருத்துராய் அப்துல்லா நமக என்று ஊதுவான். அந்த பேரை வச்சுக்குவான் அவடத்தை. உங்க பேர் என்ன? அப்துல்லாவா? பிரமாண பிரியாய நமக பேதன பிரியாய நமக ஏக மாதா பகுவிதா சருத்துருத்துராய் அப்துல்லா நமக. பாடம் எங்களுக்கு. அப்ப அர்த்தம் என்னடா தெரியா? அப்ப எதுக்கு ஓதுற? அவுஃப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, இஸ்லாத்துக்கு வாரத்துக்கு முன்ன ஓதி பார்க்குற பழக்கம் எங்க பழக்கம், எங்க குடும்பமே ஓதி பார்ப்பாங்க, மந்திரிப்பாங்க. இப்ப இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், திரும்பவும் வாராங்க ஓதி பார்க்கறதுக்கு. ஓதி பார்க்கலாமான்னு கேட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன ஓதுவீங்க, ஓதி காண்பீங்க அப்படிங்கிறாங்க. நீங்க என்ன ஓதுவீங்கன்னு ஓதி காண்பீங்கன்னா அவர் ஓதி காட்டுறாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுட்டு சொன்னாங்க, தாராளமா ஓதலாமே, இதுல இணை வைக்கக்கூடிய வார்த்தைகள் இல்லை அப்படின்னா. அப்ப ஓதுவது பிரார்த்தனையாக இருக்கணும். இணை வைக்கக்கூடிய வார்த்தை இல்லாமல் இருந்தால் ஓதி பார்ப்பது அனுமதி. அப்படி இல்லாம உனக்கே அர்த்தம் தெரியல, எதுக்கு நீ ஓதுற? உனக்கே தெரிய அர்த்தம். இந்த கண்ணூர், இந்த கண்ணூர், ஆந்த கண்ணூர், அகண்ட கண்ணூர் எல்லாம் கழிந்து போய் சுவாய் கடப்பாய் சுப்பன் ஊதுவான். என்னடா இது, நீ சொன்னா பெய்திருமா? அப்ப இப்படியாக இந்த மந்திரங்கள் ஓதுறது இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க துஆக்கள் சொல்லி தந்தாங்க. பிஸ்மில்லா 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 அஸ்அலுல்லாஹல் அலீம் ரப்ப அர்ஷில் அலீம் ஐயஷ்ஃபிக 7 தரம், பிஸ்மில்லா 3 தரம், அஸ்அலுல்லாஹல் அலீம் ரப்ப அர்ஷில் அலீம் ஐயஷ்ஃபிக 7 தரம். இன்னொரு ஆளுக்கு நீங்க நோய்க்கு போனா துஆ ஓதுறது, நோயாளியை பார்க்க போனா இந்த துஆவை ஓதுங்க, நோயாளியை பார்க்க போனா இந்த துஆ ஓதுங்க, ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க. அதைத்தான் நம்ம ஓதணும். அது போக வேற என்ன துஆ ஓதுறது? கண் திருஷ்டிக்கு ஓதுற துஆவை சொல்லி தந்தாங்க. அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா வ மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வ மின் குல்லி ஐனின் லாம்மா 3 தரம் ஓது. குல் ஹுவல்லாஹு குல் அவுது பிரபில் ஃபலக் குல் அவுது பிரபின் நாஸ் 3 தரம் ஓது. இதான் ரசூலுல்லாஹ் ஓதினாங்க பேர பிள்ளைக்கு, நம்ம ஓதுவோம், அவ்வளவுதான். அது இல்லாம தண்ணியில ஓதி குடிக்கிறது, தேசிக்காயில ஓதுறது, அதுல ஓதுறது, இதுல சாப்பாட்டுல ஓதுறது, ட்ரிங்க்ஸில் ஓதுறது, சாப்பாட்டுல ஓதி அவருக்கு வசியம் பண்றது எங்கிருந்து வந்துச்சு? சீனி ஓதி கொடுக்கறது, இதெல்லாம் பிராடு, ஏமாத்து. அப்ப அப்படி ஒன்று இல்லை.